வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக பல்வேறு உண்மைகளை உலகிற்கு நாம் எடுத்துரைத்து வந்துள்ளோம். அந்த அடிப்படையில் பட்டம் என்றால் என்ன, தம்பட்டம் என்றால் என்ன, முதல்ல இதுக்கு விளக்கம் சொல்லிடுறேன், அப்புறம் நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போவோம். மக்களாக விரும்பி அவர்கள் தேடி நமக்கு ஒரு பட்டத்தை கொடுத்தால் அது பட்டம். அதை விடுத்து மக்களிடம் சென்று எனக்கு இதை கொடுங்க, எனக்கு அதை கொடுங்க என்று கேட்டு வாங்கினால் அது தம்பட்டம். இப்படி மக்களாக விரும்பி தாங்களாகவே தாங்கள் விரும்பியவருக்கு ஒரு பட்டம் கொடுப்பார்கள் என்று சொன்னால் அதுதான் பட்டம். நாமளாக கேட்டு வாங்கினா அதுக்கு பேர் தம்பட்டம். சொன்னவர் இதய தெய்வம் புரட்சி தலைவர் MGR அவர்கள். நேற்று இன்று நாளை என்ற திரைப்படத்தில் பட்டம் தம்பட்டத்திற்கு விளக்கம் கொடுத்திருப்பார் புரட்சி தலைவர் MGR அவர்கள். அதுபோல மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான வேலைகளை ஆரம்பித்தது மத்திய அரசு. அந்த டங்ஸ்டன் ஏல சுரங்கம் சுரங்கத்தினுடைய ஏல நடவடிக்கைகளுக்கு அனுமதி கொடுத்து அமைதி காத்தது மட்டுமல்ல, அந்த ஏலத்தை தமிழக அரசுக்கே கொடுக்க வேண்டும், நாங்களே அந்த டங்ஸ்டன் ஏல சுரங்கத்தை நடத்தி கொள்கிறோம் என்று கடிதம் எழுதியதுதான் திமுக மாநில அரசு. மத்திய அரசு கொண்டு வந்த ஒரு திட்டத்திற்கு மாநில அரசு அதில் தங்களுக்குத்தான் உரிமை உண்டு என்றுதான் கோரியதே தவிர, அங்கே வாழ்கின்ற அந்த ஐயாயிரம் ஏக்கர் சுமார் அந்த பகுதி மக்களுடைய வாழ்வாரத்தை வாழ்வாதாரத்தை பற்றி கவலைப்படாமல் அந்த சுரங்க நடவடிக்கைகளை செயல்கொள்ள மேற்கொள்ள எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்டுவிட்டு அது வெகுஜன மக்கள் போராட்டமாக உருவெடுத்தது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் மன்றத்திலும் சட்டமன்றத்திலும் கடுமையாக போராடியது, எதிரொலித்தது. மக்கள் வெகுண்டெழுந்தனர், திரண்டனர், ஆர்ப்பரித்தனர். அடக்க முடியாத மாநில அரசு ஐயாயிரம் பேருக்கு மேல வழக்குகள் பதிவு செய்தது. ஆனால் மக்கள் போராட்டத்திற்கு முன்பு, மக்களின் எழுச்சிக்கு முன்பு பணிந்த மத்திய மாநில அரசுகள், மத்திய அரசு டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான ஏல நடவடிக்கைகளைத்தான் ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது. உடனடியாக இந்த திட்டத்தை யாரெல்லாம் கொண்டு வர வேண்டும், அதனால் என்ன நன்மை என்றெல்லாம் பேசியவர்களெல்லாம் நாங்கள் தான் ரத்து பண்ணோம், நாங்கள் தான் ரத்து பண்ணோம். இன்னொருத்தர் நாங்கள் சொல்லி தான் ரத்தாச்சு. உண்மையில் இந்த வெற்றி என்பது மக்கள் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி. அந்த போராட்டத்தை மக்கள் மன்றத்திலும் சட்ட மன்றத்திலும் வெகுவாக எடுத்துரைத்து மக்களின் கவனத்தை, த ஒட்டுமொத்த தமிழக மக்களின் கவனத்தை மட்டுமல்ல, இந்திய திருநாட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவருடைய கவனத்தையும் ஈர்த்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். அதனுடைய பொதுச் செயலாளர், சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களைத்தான் சாரும். அவசர அவசரமாக அந்த பகுதிக்கு சென்று முதலமைச்சரை பார்ப்பதற்கு உள்ளூர் மக்கள் வராமல் கூட்டம் சேராமல் போய்விட்டால் என்ன செய்வதென்று கும்பகோணத்திலிருந்து அரசு பஸ்ஸில் மதுரைக்கு கூட்டிகிட்டு போனீங்களே. முதலமைச்சருக்கு டாட்டா காமிச்சுன்னு மக்கள் டாட்டா காமிச்சிட்டு தாங்கள் வந்த அரசு பேருந்துகளை பிடிப்பதற்கு ஓட்டம் பிடித்தார்களே. அப்படி என்று சொன்னால் மக்கள் எதற்காக அழைத்து வரப்பட்டார்கள் என்பது கூட தெரியவில்லையே. தொலைக்காட்சி ஊடகங்கள் அந்த மக்கள் அம்மா எதுக்கு வந்தீங்கன்னாங்க, ஆளுக்கு ஒரு பதில் சொல்கிறாங்க. கூட்டிகிட்டு வந்தீங்களே, எதுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு சொல்லியாவது கூட்டிகிட்டு வரலாமில்ல. சுற்றுலா கூட்டி கொண்டு வருவது போல் கூட்டிகிட்டு வந்தீங்க. மக்களும் டாட்டா காட்டினாங்க. டாட்டா காட்டின உடனே தாங்கள் வந்த பேருந்தை பிடிக்க ஓட்டமாக ஓடுறாங்க. அங்கே போய் ஒரு பாராட்டு விழா என்று நடத்தி கொண்டு வெட்கப்பட வேண்டாமா? அசிங்கம் இல்லையா? மக்கள் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியை தங்கள் வெற்றி என்று மேடைகளில் ஏறி பேசுகின்றீர்களே, சிந்திக்க வேண்டாமா? தமிழ்நாடு இதை சீர்தூக்கி பார்க்காதா? ஆனால் மரியாதைக்குரிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா அவர்கள் தலைமையில் அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட அந்த பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள், அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், அந்த மண்ணின் மைந்தர்கள் தங்கள் விளைநிலத்திலே விளைந்த நெற்பயிரில் இருந்து தங்களுக்கு பிடித்தமானவற்றை எல்லாம், தாங்கள் விளையவற்ற வைற்றவற்றை எல்லாம் எடுத்துக்கொண்டு கழக பொதுச் செயலாளர், சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை அவருடைய கிரீன்வேஸ் சாலை இல்லத்திலே வந்து சந்தித்தார்கள் என்று சொன்னால் அதுதாயா மக்கள் தலைவனுக்கான அங்கீகாரம், மக்கள் தலைவனை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதற்கான அடையாளம். மக்கள் நம்மை தேடி வர வேண்டும். நம்முடைய உழைப்பு மக்களை ஈர்க்க வேண்டும். நம்முடைய போராட்டம் மக்களை தட்டி எழுப்ப வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தலைவன் தான் இந்த நாட்டுக்கு தேவை. அந்த அடிப்படையில் மதுரை மேல் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டாரத்தைச் சேர்ந்த அந்த ஐயாயிரம் ஏக்கர் நிலத்தை காப்பாற்றி கொடுத்த கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாருக்கு அவருடைய இருக்கின்ற இடம் தேடி வந்து விவசாயிகளும் பொதுமக்களும் ஆர்ப்பரித்து வந்து தங்களுடைய நன்றியை தெரிவித்தார்கள் என்று சொன்னால் இது பட்டம். மக்களை பார்த்து டாட்டா காமிச்சிட்டோன்னே மக்கள் ஓடினாங்களே, அங்கே போய் நீங்கள் அடித்து கொண்டதெல்லாம் தம்பட்டம். இப்படி புரட்சி தலைவர் அவர்கள் சொன்னது போல பட்டத்திற்குரியவர்களாக, பட்டத்திற்கு தகுதியானவர்களாக நம்மை நாம் தயார்படுத்திக் கொண்டு வந்துள்ளோம் என்பதுதான் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான ஏல ரத்து நிகழ்ச்சியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடுகள். கழகத்தின் பொதுச் செயலாளர் தொடங்கி மாவட்ட செயலாளர்கள், அமைப்பு செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் முதல் சட்டமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக பெரிய புள்ளான் என்கிற செல்வம் போன்றோர் களத்திலே மக்களுக்கு ஆதரவாக நின்றோம் என்று சொன்னால் இதுதான் என் அண்ணா திமுக. அதனால்தான் கடந்த ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் கழகம் துவங்கப்பட்டு ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆன பிறகும் இதில் முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் ஆளும் கட்சியாக இருந்திருக்கிறோம். அதோடு நாம் நிறுத்திக்கிறோம், தவறு. அதற்கு பிறகு பனிரெண்டு ஆண்டுகள் எதிர்கட்சியாக, ஆற்றல் மிக்க எதிர்கட்சியாக ஆளுங்கட்சியினுடைய அராஜகங்களை, அட்டூழியங்களை, மக்கள் விரோத செயல்களை தட்டி கேட்கின்ற இந்த மாபெரும் பணியை கல நாம் சட்டமன்றத்திலே ஆற்றியிருக்கிறோம் என்று சொன்னால் ஆளுங்கட்சியார் முப்பத்தி ரெண்டு வருஷம், பன்னெண்டு வருஷம், எதிர்கட்சின்னு சொன்னால் நாற்பத்தி நாலு வருஷம். எனக்கு தெரிஞ்சு உலகத்தில், குறிப்பாக இந்திய திருநாட்டில் நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் சட்டப்பேரவையில் எழுச்சி குரல், மக்கள் குரல் ஓங்கி ஒலித்த ஒரு மக்கள் இயக்கம் உண்டு என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கத்திற்கு தான் உண்டு. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற உள்ள தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் இருவரும் இதய தெய்வங்கள் புரட்சித் தலைவர் MGR, புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் நல் ஆசியுடன் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மக்கள் ஆதரவு அரசு அமைய நாம் எல்லோரும் உழைக்க வேண்டும், மக்கள் அதற்கு உறுதுணையாக நிற்க வேண்டும் என்று கேட்டு இந்த நேரத்தில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்லட்டும் தமிழ்.